Hi friends, ring murukku செய்ய போகிறோம். அதுக்கு எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். பச்சரிசி மாவு 1 கப் எடுத்துக்கிறேன். அதை வந்து லேசாக வாசம் வர வரைக்கும் வறுத்துக்குவோம். கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான் நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த வீட்டில் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. லேசாக வாசம் வர வரைக்கும் மட்டும் வறுத்துக்குவோம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வறுத்துக்குவோம். அப்போதான் முறுக்கு கொஞ்சம் கிறிஸ்பியாக கிடைக்கும். அதனால் எடுத்துக்குவோம். அதே பேனை வச்சுக்கிட்டு அரிசி எடுத்த கப்லையே 1 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் 1 கப் மாவு எடுத்தேன். அதே கப்பில் 1 கப் தண்ணி எடுத்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய் பொடி 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எள்ளு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நான் வெள்ளை எள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட கருப்பு எள் இருந்தால் கருப்பு எள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி 1/4 ஸ்பூன் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கிறேன். பெருங்காய பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஃப்ளேவர் பிடிக்கும்னா சேருங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. பட்டர் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நீங்கள் வந்து சீரகத்துக்கு பதிலாக ஓமம் ஃப்ளேவர் பிடிக்குன்னா ஓமம் கூட சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த மாவை இதில் கொட்டிக்குவோம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா கிண்டி விடுவோம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். இது வந்து டக்குன்னு செஞ்சிடலாம். வெறும் பச்சரிசி மாவு இருந்தாவே போதும். ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 1/4 மணி நேரத்துக்குள்ளே செஞ்சிடலாம். நல்லா இந்த தண்ணியெலாம் வற்றிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்குவோம். சூடாக இருக்குது, கொஞ்சம் நேரம் ஆறட்டும். கை பொறுக்கிற சூடு வரும்போது பிசைஞ்சுக்குவோம். அது வரைக்கும் மூடி வச்சுருவோம். கொஞ்சம் நேரம் ஆறட்டும், மூடி இருக்கட்டும். ரொம்பவும் ஆறிடக்கூடாது. இப்படி கை பொறுக்கிற சூடு பிசைகிற அளவுக்கு இருக்கணும். அப்போ பிசைஞ்சிடணும். அப்போ தான் நல்லா ஈஸியாக சாஃப்டாக வரும் பிசைஞ்சு. கை சூடு தாங்கலைன்னா தண்ணியை லேசாக தொட்டுக்கிட்டு இப்படி பிசையணும். தண்ணி தெளிச்சிடக்கூடாது.
பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்க்கும்போது தண்ணி பத்தாத மாதிரி இருந்துச்சு. ஆனால் பிசைய பிசைய கரெக்டாக இருக்கும். அதனால் ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணி தான் சேர்க்கணும். அதுவே கரெக்டாக வரும். மாவு இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். இந்த மாதிரி மாவுலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டு மிச்ச மாவை மூடி வச்சிடணும். இல்லைன்னா சீக்கிரமாக காஞ்சிரும். எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் மாவை வச்சு சப்பாத்தி கட்டையில் வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்க்கணும். நல்லா எல்லா சைடும் ஒரே மாதிரி தேய்க்கணும். ஒரே ஷேப்பில் இப்படி தேய்க்கணும். தேய்க்க தேய்க்க அதுவே வந்துடும். அப்படி நீளமாக வந்துடுச்சுன்னா பாதியை கூட எடுத்துட்டு தேய்ச்சிக்கணும். நல்லா ஒரே ஷேப்பாக இருந்தால் தான் நல்லா ஒரே மாதிரி வேகும். இல்லைன்னா ஒன்று நல்லா சீக்கிரம் வெந்துடும், ஒன்று சரியாக வேகாது. அதனால் இந்த மாதிரி நல்லா தேய்க்கும்போது ஒரே ஷேப்பில் ஒரே மாதிரி தேய்ச்சிக்கணும். இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இப்படி சுற்றணும். இப்படி சுற்றிட்டு ஒரு விரல் அளவுக்கு மட்டும் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி இப்படி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து எண்ணெய் சூடாகிக்கிட்டு இருக்கு, போட்டு எடுத்துக்குவோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். எண்ணெய் சூடானவுடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி போட்டு எடுக்கணும். எண்ணெய்க்கு ஏற்ற மாதிரி போட்டு எடுத்துக்கணும். நுரையெல்லாம் நல்லா அடங்கணும். அது வரைக்கும் கிண்டி விடக்கூடாது. கொஞ்ச நேரத்துக்கு கரண்டி போடாமல் அப்படியே விட்டுறணும். ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது. வச்சா மேலே வந்து மொறு மொறுன்னு வந்துடும், உள்ளே வேகாது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நல்லா நுரையெல்லாம் அடங்குற வரைக்கும் வேக விட்டுறணும். நல்லா நுரையெல்லாம் இந்த மாதிரி அடங்கி வரும்போது எடுத்துக்குவோம். ரிங் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா பட்டர் சேர்க்குறதுனால நல்லா பொறு பொறுன்னு வரும். பார்த்தாலே தெரியும், நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி வருதுன்னு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.